TCH viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நமது TCH சேனலில் ஒரு பதிவு போட்டிருக்கோம், வீட்டிலேயே வந்து பற்பொடி வந்து தயாரிக்கும் முறை. ஸோ அதில் வந்து யூஸ்வலாக வியூவர்ஸ் ஆனாலும் சரி, இல்லை பேஷண்ட்ஸ் ஆனாலும் இதில் எங்களுக்கு கொஞ்சம் சிக்கல் இருக்குது. ஏன்னா நாயுருவி சாம்பல்லாம் வந்து அதில் சேர்க்க சொல்லியிருந்தோம், அதுக்கு சில ப்ரொசீஜர்ஸ்லாம் சொல்லியிருந்தோம். ஸோ அது எங்களுக்கு வந்து ரொம்ப கடினமாக இருக்குது டாக்டர், இன்னும் கொஞ்சம் ஈஸியாக வீட்டிலேயே செய்து கொள்ளும்படி ஒரு ப்ரிப்ரேஷன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதற்காக தான். பட் அது கேட்குறப்பயே வந்து என்ன அடிஷ்னலாக கேட்குறாங்கன்னா, எங்கள் பற்கள் வந்து பளிங்கு போன்று வெண்மையாக இருக்கணும் அப்படின்னு. ஆக்சுவலாக வந்து என்ன அப்படின்னா, ஸ்கின் அப்படின்னா ரொம்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபேர் ஸ்கின்னாக இருக்கணும், முடி அப்படின்னா நீளமாக தான் இருக்கணும், அதே மாதிரி பற்கள் அப்படின்னா வெண்மையாக இருக்கணும் அப்படின்னு ஒரு வகையான வியாபார உத்திக்காக சில வார்த்தைகள் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் என்னென்னா, இது இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்ம மைண்ட் செட்டில் வந்து வந்துருச்சு. யூஸ்வலாக பற்கள் அப்படிங்கிறப்ப நமக்கு தெரியக்கூடிய பகுதி, ஏன்னா நம்ம அடுத்தவங்களுக்கு எக்ஸ்போஸ் ஆக நமக்கு தெரியக்கூடிய பகுதி மேல் இருக்கக்கூடிய பற்கள். இதில் வந்து ரெண்டு பகுதி தான் நமக்கு தெரியும். ஒன்று வந்து என்ன அப்படின்னா டென்டைன், இன்னொன்று வந்து எனாமல். ஸோ டென்டைன் அப்படிங்கிறது வந்து ஒரு இறுகலான ஒரு பகுதி, அது உள்ளே இருக்கும். அதற்கு வெளியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கக்கூடிய கோட்டிங் தான் யூஸ்வலாக நம்ம என்னென்னு சொல்லுவோம் அப்படின்னா எனாமல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ இந்த எனாமல் அப்படிங்கிறது உள்ளே இருக்கக்கூடிய டென்டைனோட நிறத்தை பிரதிபலிக்கிறது தான். யூஸ்வலாக குழந்தைகளாக இருக்கும் பொழுது பால் பற்கள் இருக்கும். ஸோ நம்ம பால் பற்கள் இருக்கும் பொழுது நம்ம பார்த்துருப்போம், அந்த குழந்தைகளை பற்கள் வந்து பயங்கரமாக வெண்மையாக இருக்கும். ஏன்னா அவங்க தாய்ப்பாலை தவிர அந்த குழந்தைகள் பெரிதாக எதுவும் வந்து சாப்பிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் பற்கள் விழுந்து முளைக்கும் பொழுது கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்புறம் நாட்கள் செல்ல செல்ல அதில் நிறம் மாற்றங்கள் ஏற்படும், ஒரு வகையான பழுப்பு நிறம் ஏற்படும், அந்த மாதிரி வந்து ஏற்படும். யூஸ்வலாக நம்ம என்ன உணவு சாப்பிடுகிறோமோ, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளோட அந்த நிறமிகள் வந்து கொஞ்சம் அந்த டைஜஸ்ட் பண்ணி நம்ம அந்த உமிழ்நீரோட படும்பொழுது டென்டைனில் அதோட ரிஃப்ளெக்ஷன் இருக்கும். அப்போ நார்மலாக வந்து உணவுன்னு நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிட்டா நம்ம பற்கள் பளிங்கு போல் வெண்மையாக ஒரு பொழுதும் இருக்காது. அதை மீறி நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய உங்கள் நாயகன் நாயகிகளோ இல்லை உங்களுக்கு பிடித்தவர்களுக்கோ பற்கள் வெண்மையாக இருக்குது அப்படின்னா அதற்காக என்னென்னா ஸ்பெசிஃபிக்காக டாபிக்கல் அப்ளிகேஷன்ஸ் ஏதாவது மேற்பூச்சு பண்ணுவாங்க. அதனால தான் அந்த மாதிரி இருக்குமே தவிர தூய்மையான பளிங்கு நிறம் வெண்மையாக வந்து இருக்காது. ஆனால் பற்களில் என்ன இருக்கக்கூடாதுன்னா, அதாவது ஒரு ஆரோக்கியமான நம்ம பல் என்ன இருக்கணும்னா ஈறுகள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். பல்லீறுகளில் ரத்தம் வழியக்கூடாது. பல்லீறு ஆனது வந்து என்ன அப்படின்னா ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி பிங்காக அப்படியே வீங்கி போய் இருக்கிறது, இல்லை ஒரு மாதிரி சாம்பல் நிறமாக இருக்கிறது, அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது. அது ஆரோக்கியம் இல்லைன்னா பற்கள் ஆரோக்கியமாக இருக்காது. அது மாதிரி பற்களோட ஓரங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இருக்கக்கூடாது. ஒன்று வந்து என்ன அப்படின்னா பிளேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அழுக்குகளோட அந்த திட்டுக்கள் வந்து இருக்கக்கூடாது. இன்னொன்று வந்து சொத்தைப்பல் இருக்கக்கூடாது. அழுக்குகளோட திட்டுகள் நம்ம சரியாக பற்கள் விளக்கலை அப்படின்னா நம்ம முன்னாடி சாப்பிட்ட உணவுகள் வந்து அங்கே தேங்கி போய் நின்றுருக்கும். ஸோ தேங்கி போய் நின்று அது நாளாக நாளாக படிமனாக வரும். ஸோ இது இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம பற்பொடிகளோ இல்லை நம்ம வந்து பல் துலக்கிறதோட மெயின் இம்பார்ட்டன்ஸே அதுதான். ஸோ அதை நம்ம ஃபஸ்ட்டு எல்லாம் புரிஞ்சுக்கணும். எதுக்காக அப்படின்னா, நான் ஒரு பேஸ்ட்டு போட்டேன், இல்லை இந்த வகையான ப்ரஷ்ஷு போட்டேன், இந்த பல்பொடி போட்டேன், என் பற்கள் பளிச்சுன்னு வெண்மையாக பளிங்கு போன்று ஆகணும்னு நம்ம எதிர்பார்க்கிறது ஒரு தவறான விஷயம். அதற்கு மாற்றாக என் பற்கள் சந்துக்களில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு திட்டுக்களும் இல்லை, சொத்தைப்பல் இல்லை, பல் ஈறு வீக்கம், ஈறுகளில் பிரச்சனை இல்லை அப்படின்னா உங்களுடைய பற்களும் அந்த பற்களுக்குரிய இடங்களும் ஆரோக்கியமாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க, இப்போ இந்த ப்ரிப்ரேஷனுக்கு வந்து வீட்டிலே நம்ம ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ப்ரிப்ரேஷன். ஸோ இது எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படின்னா, ஸோ யூஸ்வலாக வந்து நம்ம யூஸ்வலாக யூஸ் பண்ணக்கூடிய லவங்கம், ஏலக்காய், அதே மாதிரி வேப்பிலை இருக்குது பார்த்தீங்களா, அதோட தூள், இல்லை வேப்பம் குச்சி இருக்குது பார்த்தீங்களா, அதோட தூள் யூஸ் பண்ணலானும் யூஸ் பண்ணலாம். ஸோ இது மூன்றும் எவ்வளோ அப்படின்னா ஒவ்வொன்றும் 5-5 கிராம் வந்து எடுத்துக்கிடணும். ஸோ இதனுடன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது 5 கிராம் அப்படின்னா ஒரு 7.5 கிராமுக்கு வந்து மாசிக்காய் தூள், சாதிக்காய் தூள், அதே மாதிரி சோம்புத்தூள், இது மூன்றும் எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 கிராமுக்கு வந்து எடுத்துக்கணும். அடுத்து 10 கிராமுக்கு வந்து என்னென்னா உப்பு எடுக்கணும். ஸோ இங்கே உப்பு அப்படிங்கிறப்ப நம்ம என்ன உப்பு சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, யூஸ்வலாக இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய நம்ம சாப்பிடக்கூடிய டேபிள் சால்ட்டெல்லாம் அயோடைஸ்டு சால்ட். நம்ம உணவில் எல்லாத்துலேயும் அயோடின் மாதிரி சேர்க்குறப்ப இந்த உப்புக்கும் தேவையா, அந்த பல்பொடிக்கும் தேவையானா தேவை கிடையாது. ஸோ நார்மல் உப்பு கிடைச்சா, இல்லை இந்து உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வாங்கி நம்ம பவுடர் பண்ணிக்கலாம். ஸோ அந்த உப்பு வந்து எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிராம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதனுடன் என்ன எடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திரிகடுகு தூள். திரிகடுகு தூள்னே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அது வேறு ஒன்றும் கிடையாது. சுக்கு, மிளகு, திப்பிலி இதோட காம்பினேஷன் சேர்ந்த அந்த திரிகடுகு தூள். அது மாதிரி திரிபலா சூரணம். ஸோ கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் மூன்றும் சேர்ந்த ஒரு விஷயம். ஸோ இதுவும் வகைக்கு வந்து எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னா 7.5 கிராம் 7.5 கிராம் வந்து எடுத்துக்கணும். அடுத்து இதனுடன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் ஒரு 5 கிராம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கு உமி இருக்குது பார்த்தீங்களா, உமியோட கறி வந்து ஒரு 5 கிராம் எடுத்துக்கணும். ஸோ உமி கறி அப்படிங்கிறப்ப என்னென்னா, உமியை நம்ம வாங்கி அதை கறியாக்குறது ரொம்ப கஷ்டமான விஷயம். நல்லா பியூரிஃபைடு உமி கறி வந்து பார்த்திங்கன்னா அமேசான் இந்த மாதிரி இதில் விற்குது. உப்பு கலக்காத, முக்கியமான விஷயம் உப்பு கலக்காத, ஏன்னா நம்ம வேறு இங்கே கலக்கிறோம்ல, அதனால் உப்பு கலக்காத உமிக்கறி வந்து வாங்கிக்கணும். பச்சை கற்பூரம் அப்படிங்கிறப்ப இன்றைக்கி எல்லாத்துலேயுமே அடல்ட்ரேஷன் வந்து இருக்குது. ஸோ அதனால் என்ன அப்படின்னா பச்சை கற்பூரம் நல்லா ஒரிஜினலாக வந்து பார்த்து வாங்கணும். ஸோ ஒரிஜினல் பச்சை கற்பூரம் அப்படின்னா அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, நார்மலாகவே பச்சை கற்பூரத்தில் ஃபஸ்ட்டு ஒரு திட்டு மாதிரி இருக்கும், ஸ்லேட் மாதிரி இருக்கும். கையில் வச்சு நுணுக்கணும் அப்படின்னா நல்லா அப்படியே மணிமணியாக வந்து, அதாவது நம்ம உப்பு எப்படி தூள் உப்பு இருக்குமா அது மாதிரி மினுமினுவாக ஊதிரும். அதுக்கப்புறமும் நல்லா தேய்ச்சினா நல்லா பவுட்ராகும், எந்த ஒரு திட்டுக்களும் இருக்காது. இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விளக்கு எரிச்சிட்டு மேலே ஒரு சின்ன தட்டு மாதிரி வச்சுட்டு அந்த பச்சை கற்பூரத்தை வைங்க. ஸோ அது ஆவியாகி போகும், எந்தவித மீதமும் வைக்காது. ஸோ அதனால் அந்த பச்சை கற்பூரம், இந்த இதில் பச்சை கற்பூரம் யூஸ் பண்ணக்கூடிய அவசியம் என்ன அப்படின்னா, இந்த பவுடரை வந்து பாதுகாக்கிறதுக்கு கொஞ்சம் மனமூட்டியாகவும் இருக்கும். பட் மெயின் விஷயம் அதுதான். பட் இதை அளவு குறித்த அளவில் வந்து எடுக்கணும். பச்சை கற்பூரம் ஏன் ஒரிஜினல் சொன்னால், கற்பூரம் பச்சை கற்பூரம் இதெல்லாம் முறையானதாக இல்லை அப்படின்னா அதுவே நமது நரம்பு மண்டலத்தை வந்து பாதிக்கும். இல்லை டாக்டர் நான் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை செஞ்சு வச்சுக்கிறேன், ஒரு 5 நாளைக்கு ஒரு தடவை செஞ்சு வச்சுருக்கீங்கன்னா தாராளமாக நீங்கள் பச்சை கற்பூரம் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து என்ன செய்யணும், ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நார்மலாக நம்ம ப்ரஷ் பண்ணுவோம் பார்த்திங்களா, அதே மாதிரி ஈறுகள் பற்கள் போன்றவற்றில் ஒரு 5 நிமிஷம் நல்லா மெதுவாக வந்து இது பண்ணி கொடுத்துட்டு நாக்குகள்லையும் அதே மாதிரி நல்லா விளக்கிட்டு துலக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து வெது வெதுப்பான தண்ணீரில் வந்து வாய் கொப்பளித்து கொண்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி வந்தோம் அப்படின்னா, ஸோ இப்போ மேற்குறிப்பிட்டு உள்ள வந்து லவங்கம், அது மாதிரி ஏலக்காய். ஸோ இது நமக்கு ரெண்டுமே நல்லா தெரியும். இது வந்து நல்ல வந்து ஒரு மனமூட்டியாகவும் ஏற்படும். அதே மாதிரி ஒரு அதாவது நமக்கு நல்லது ஒரு ஃப்ரெஷ்னராக இருக்கும். தாபிதங்களை வந்து குறைக்கக்கூடிய, இந்த ஈறு வீக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து குறைக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து வேப்பிள்ளைக்கு வந்து ஆன்டிபாக்டீரியல் ஆக்ஷன் இருக்குது, அதுக்காக. அதுக்கடுத்து மாசிக்காய், சாதிக்காய், இது ரெண்டுமே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரணத்தை வந்து நல்லபடியாக மேன்மைப்படுத்தும், உமிழ்நீர் சுரப்பை வந்து அதிகப்படுத்தும். இன்றைய காலகட்டத்தில் வந்து நிறைய பேருக்கு வந்து என்னென்னா சலைவரி கிளாண்டில் வந்து கற்கள் வந்து ஏற்படுது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும், செரிமானம் அப்படிங்கிறது உமிழ்நீர்லேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகிடுது. ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த உமிழ்நீரில் கற்கள் வந்து உமிழ்நீரில் வந்து கற்கள் வந்து ஏற்படுறதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி தான் சோம்பும் யூஸ் பண்ணுறோம். அடுத்து திரிக்கடுகு, திரிபலா. ஸோ ரெண்டுலேயும் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. திரிபலா அப்படிங்கிறது வந்து ஒரு சிறந்த துவர்ப்பி, நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட், இதில் இல்லாத ப்ராப்பர்ட்டிஸே இல்லைன்னு சொல்ல முடியலாம் அந்த மாதிரி.
அதுக்கு அடுத்து திரிக்கடுகு, சுக்கு, மிளகு, திப்பிலி. ஸோ இது மூன்றும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிதோட சமணி. நம்ம உடலில் வந்து வாதம், பித்தம், கபம், நம்ம சித்த மருத்துவ முறைப்படி சொன்னோம்னா வலி, அலல், ஐயம், இது மூன்றும் சரியான விகிதாச்சாரத்தில் இல்லாமல் ஏறுனா இறங்குனாதான் நோய் ஏற்படும். ஸோ அது எது ஏறி இருக்குது எது இறங்கியிருக்குன்னு நமக்கு தெரியாது. மருத்துவர்களிடம் போனால் தான் அந்த நாடி பரிசோதித்து வந்து சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்திங்கன்னா எதுக்கும் நம்ம எப்படி வேணுமாவது எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த திரிக்கடுகு ஒரு நல்ல ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரி எடுக்கணும். அதுக்கடுத்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி பச்சை கற்பூரம் ப்ரிசர்வேட்டிவாக யூஸ் பண்ணுறோம். உமிக்கரிகள் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த சந்துகளில் இருக்கக்கூடிய அந்த பிளேக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அந்த திட்டுகள் அழுக்குகளை வந்து போக்கும். ஸோ இது ஒரு நல்ல ஒரு ப்ரிப்ரேஷன். நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக பயன்படுத்துங்க, உங்களுக்கு நல்ல பலனை தரும். நன்றி.